ஏத்தும் அடியவர் ஈரேழுலகினையும் படைத்தும் காத்தும் அழித்தும் திரிபவராம் கமழ் பூங்கடம்பு சாத்தும் குழலணங்கே மணம் நாறும் நின் தாளிணைக்கென் நாத்தங்க புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பதயுகம் சூடும் பணியனக்கே அடைத்தனை நெஞ்சத்தழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புள்ளும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுபவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமாகி திகழும் பரா சத்தியும் சத்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புரக்கும் புறத்தை அன்றே. அன்றே தடுத்தென்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்லவென் கை நன்றே உனக்கினி நான் என் செயினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. விளக்கம்: நறுமணம் வீசும் கடம்பமாலை சூடிய திருவருளே, நின்னை ஏற்றி புகழ்பவரெல்லாம் யார் தெரியுமா? ஈரேழு உலகினையும் படைத்து காத்து அழித்து அருள் பாலிக்கும் மும்மூர்த்திகள் தான் அவர்கள். ஆனால் நின் திருவடிகளைப் போற்றி அபிராமி அந்தாதியை பாடியிருப்பவன் நான் தான் என்று எண்ணும்போது நகைப்பிற்கு இடமாகின்றதே. அன்னையே, என் நெஞ்சில் மண்டி கிடந்த ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களையும் நீ நின் அருட்பார்வையால் அகற்றி அருளினாய். நின் திருப்பாதங்களையும் என் சிரமீது கொள்ளும் பணியையும் நீ எனக்கே அருளினாய். அதனால் என் கல் நெஞ்சம் கனிந்து பக்தி சுரந்தது. அதனால் என் பிறவி பிணியை அகற்றினாய். உன் திருவருளை எவ்வாறு புகழ்வேன் அன்னையே? சொல்லும் அதன் பொருளும் போல் துணைவராகிய எம்பிரானுடன் இணை பிரியாது இணைந்து நிற்கும் கொடி போன்ற என் பேரன்புக்குரிய அன்னையே, புது மலர் போல் திகழும் நின் பாத கமலங்களை பணிபவர்க்கே உலக அரச யோகம் கிடைக்கும். நன்னெறிக்கான தவம் பலிக்கும். அதன் பின் சிவலோக வாழ்வும் கைகூடும். அன்னை அபிராமியே, அஷ்டமா சித்திகளும் தந்தருளும் பராசக்தியும் அப்பராசக்தியே வெளிப்பட காரணமாக திகழும் பரமசிவமும் அப்பரமசிவத்தை முனைந்து தவம் செய்யும் பக்தருக்கு வெற்றியும் அம்முக்திக்கு விதையும் அவ்விதைக்கு முளையும் அம்முளைக்கு ஞானமும் ஞானத்தின் உட்பொருளுமாகிய பக்தியையும் முக்தியையும் காக்கும் மூலக நாயகி நீ அல்லவோ? தனித்திருவடிவே, பல்லுருவ பரமன் தேவியே, உருவமற்ற அன்னையே, உமை என்னும் என் தாயே, அன்றே என்னை தீமையிலிருந்து தடுத்தாட்கொண்ட தாயே, இல்லை என்பது உனக்கு தகுதியன்று. ஆகையால் நான் இனி எது செய்தாலும் பாசக்கடலுனில்லே சென்று விழுந்தாலும் முக்தி எனும் கரையேற்றுதல் நின் கடைக்கண் கருணை அல்லவா?